முருகா. முத்தைத் தருமத்தித் திருநகை அத்தித் திரையித்தித் தரவண முத்திக் கொருருத்து குருவர என போது முக்கட்பரமக்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவக்கத்தருள் அமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணை தொடு ஒற்ற கிரிமத்த மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரைதத்தை கடவியில் பிச்சை புயல் மெச்ச திருவர் பட்டத்தொரு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்து புற பைரவி தித்து தித்தித்தைய ஒத்து பரிவுற நிற்பத்தம் நிற்பதம் வைத்து பகிரவி திக்கொட்ட திக்கொட்டக நட்டி நடி கழுவதொடு கழுதாக திக்கு பையட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌதிக்கு திரிகிடன என ஓத கொத்துப்பறை கொட்ட கர கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை குட்டி கிளியென முதுகூகை கொட்ட புட் கொட்ட புற்றெழவன் நட்டிற்ற உணரை வெட்டி பலியிட்டு குழகிரி குத்துப்பட ஒத்து பைரவி பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம். அருணகிரிநாத பெருமாள் அருணகிரிநாதருக்கு ஜெய்.